ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். வாழ்க்கையை நேசிப்பவர்கள் கண்டிப்பாக நேரத்தை நிச்சயமாக நேசிப்பார்கள். இந்த நேரம் நமக்கு நல்ல நேரம். இந்த நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்தினால் நம்முடைய வாழ்க்கையை நாம் சரியாக வெற்றிகரமாக அமைத்துக் கொள்ள முடியும். ஒவ்வொரு மனிதனுக்கும் கடைநிலையிலிருந்து மேல்நிலை வரை இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு நாளுக்கு காலையில் எழுந்தவுடன் கடவுள் 24 வைரங்களை கொடுத்து விடுகிறார்கள். அந்த வைரத்தை எப்படி நாம் செலவு செய்கிறோம் என்பதை நாம் அதற்கு அந்த வைரத்திற்கு கொடுக்கின்ற மரியாதையை வைத்துத்தான் நமக்கு அந்த வைரத்தினுடைய விலை இருக்கிறது. அந்த நாளினுடைய வாழ்க்கையினுடைய அந்த உயர்வு என்பது இருக்கிறது. வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் ஒரு குறள், அழகான குறள். அந்த குறளிலே என்ன சொல்கிறார்? இந்த கையை ஒரு ஆப்ஜெக்ட் என்று வைத்துக் கொள்வோம். இது ஒரு பொருள், ஒரு மரம் என்று வைத்துக் கொள்வோம். இந்த கை நாள் என்பது இந்த ஒரு வாள் இருக்கிறது, மரம் இருக்கின்ற ஒரு வாள் இருக்கிறது. இந்த வாளிலே கூரிய பற்கள் இருக்கும். இந்த வாளை எடுத்து இந்த மரத்தின் மீது வைத்து இப்படி தள்ளினால் ஒரு பல் கடந்து போனால் இந்த மரத்தினுடைய ஒரு சின்ன ஒரு பகுதி கடந்து போகும், அறுந்து போகும். அதை அவர் எப்படி சொல்லுகிறார்? நாள் என, இது நாள், நாள் என ஒரு சிறிது உயிர் ஈரும், உயிரை அறுக்கின்ற நாள் என ஒரு சிறிது உயிர் ஈரும் வாள் அது உணர்வார் பெறின். வாளிலிருந்து ஒரு பல் கடந்து போனால் அந்த மரம் அறுபடும். மரம் எப்படி அறுபடுகிறதோ அதுபோல உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நாள் போனால் அந்த வாளில் இருக்கிற அந்த கூர்மையான பல் நகர்ந்தால் அந்த மரம் எப்படி துண்டாகி போகிறதோ அதுபோல உன்னுடைய வாழ்க்கையும் அருந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள் என்று வள்ளுவர் சொல்கிறார். நாள் என ஒரு சிறிது உயிர் ஈரும் வாழ் அது உணர்வார் பெறின். எனக்கு மிக பிடித்த ஒரு குறள்.
வாழ்க்கையை நேசிப்பவர்கள் கண்டிப்பாக நேரத்தை நிச்சயமாக நேசிப்பார்கள். ஏன் என்று சொன்னால் வாழ்க்கை என்பது நேரத்தால் ஆனது. நேரத்தினுடைய மதிப்பு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் வாழ்க்கையினுடைய மதிப்பும் நமக்கு தெரிந்து போய்விடும். இதோ நேரத்தினுடைய மதிப்பு என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள ஒரு 9 வழிகளை நாம் தெரிந்து கொள்வோம். ஒரு மில்லி செகண்டுடைய மதிப்பு என்னவென்று ஒலிம்பிக் போட்டியிலே வெள்ளிப்பதக்கம் வென்றவரை கேட்டால் அவர் சொல்வார். ஒரு வினாடியினுடைய மதிப்பு என்னவென்று விபத்திலே உயிர் தப்பியவரை கேட்டால் அவர் சொல்வார். ஒரு நிமிடத்தினுடைய மதிப்பு என்னவென்று கேட்டால் தூக்கிலிடப்படுகின்ற அந்த கைதியினிடத்திலே கேளுங்கள், அவர் சொல்வார். ஒரு மணி நேரத்தினுடைய மதிப்பு என்னவென்று உயிர் காக்க போராடுகின்ற அந்த மருத்துவரிடத்திலே கேட்டால் அவர் சொல்வார். ஒரு நாளினுடைய மதிப்பு என்னவென்று அன்று வேலை கிடைக்காமல் போன அந்த தினக்கூலி தொழிலாளர்களை கேளுங்கள், அவர்கள் சொல்வார்கள். ஒரு வாரத்தினுடைய மதிப்பை அறிய ஒரு வார பத்திரிகை ஆசிரியரை கேளுங்கள், அவர் சொல்வார். ஒரு மாதத்தினுடைய மதிப்பு என்னவென்று குறை பிரசவமான ஒரு தாயை கேளுங்கள், அவர் சொல்வார். ஒரு வருடத்தினுடைய மதிப்பு என்னவென்று தேர்விலே தோல்வி அடைந்த ஒரு மாணவனை போய் கேளுங்கள், அவர் சொல்வார். ஒரு வாழ்க்கையினுடைய மதிப்பு என்னவென்று உலக சாதனையாளரிடத்திலே கேளுங்கள், அவர் சொல்வார். நாம் இப்பொழுது எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டோம். நாமும் கூட ஒரு ஒரு நொடியையும் ஒவ்வொரு நொடியையும் உற்சாகமாக உயிரோட்டமாக நாம் நம்பிக்கையோடு வாழ்ந்தோமானால் நமக்கும் ஒவ்வொரு நொடியும் நம்முடைய நொடி, நம்முடைய நேரம் நல்ல நேரம், நல்ல நேரம். ஆம், இந்த நேரம் தான் நமக்கு நல்ல நேரம். இந்த நேரத்தை யார் பயன்படுத்துகிறார்களோ, செயல்படுத்துகிறார்களோ, உழைக்கிறார்களோ, சிந்திக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெறுகிறார்கள். நாம் அப்படியானவர்கள் தான். அப்பாவுடைய பிள்ளைகள், சாயப்பாவுடைய பிள்ளைகள் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து. ஜெய் சாய்ராம்.